வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனியூரின் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் கருணா பெருமான் திருப்பதே சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சல திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நட்சத்திரத்தில் வரிசைப்படி பாடல் எண்ணூற்றி பதினேழு கூர்வாய் நாராயண துவங்கும் திருவாரூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தின் பொருளுக்கத்தின் பழனியாண்டம் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சலம். இந்த பாடல் அகப்பொருள் துறையில் பாடப்பெற்ற பாடல். நாரையை வினவும் கருத்துடைய பாடல். தானா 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 தான தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். பாடல் வந்து முருகா வற்றாத நிதியாகி அருட்செல்வத்தை வாரியருடன் உன்னை பாடி ஈடேற அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். கூர்வாய் நாராய் வாராய் போனார் கூடாரே சற்றா அல ஆவி கோதானேன் மாதா மாறானாள் கோடே கேள் மற்ற இடவாடு ஈர்வார் போடே மேலே வீசா ஏறா ஈரிட்டு அது தீயின் ஈயா வாழ்வோர் பேரே பாடா ஈடேறாரில் கெடலாமோ. சூர் வாழாதே மாறாதே சூழ் மாறாதே வாழ் சூழ் வானோர்கட்கு அருள்கூறும் தோலா வேலா வீர் ஆரூர் வாழ் சோதி பாகத் உமையூடே சேர்வாய் நீதி வானோர் வீரா சேரார் ஊரைச் சுடுவார்தம் செய்யே வேளே பூவே கோவை தேவே தேவ பெருமாளே. கூர்வாய் நாராய் வாராய் போனார் கூடாரே சற்று அல ஆவி கோதானேன் மாதா மாறானாள் கோடே கேள் மற்ற இளவாடை ஈர்வார் போலே மேலே வீசா ஏறா ஏறிட்டு அது தீயின் ஈயா வாழ்வோர் பேரே பாடே இடேறாரில் கெடலாமோ அப்படின்னு முதல் பகுதியை சொல்றார். அதாவது கூறிய வாயை உடைய நாரையே இங்கே வா, என்னை விட்டு பிரிந்து போனவர் திரும்பி வந்து என்னை கூற கூடாரோ சேராரோ, கொஞ்சமல்ல என் ஆவி அதாவது உயிர் மிகவும் குற்றமடைந்தது, பயனற்றதாகிவிட்டது. என் மாதா தாயும் மாறானாள், என்னோடு மாறுபட்டு பகையாகிவிட்டாள். கோடே கேள் கேள் கேளீர் சுற்றத்தார்கள் சுற்றத்தார்கள் கோள் மூட்டுதலிலேயே என் மேல் அலர் தூட்டுதலிலேயே ஈடுபட்டுள்ளார்கள். மற்றும் இளவாடை காற்றானது அறுக்கின்ற வாழ் போல என் மேலே வீசி ஏறா ஏறி ஏறிட்டது, தீயின் தீ போல நெருப்பு போல ஏறிட்டது, மேலே படுது படுகின்றது. ஈயாமல் ஒருவருக்கு ஒன்றும் கொடாமல் வாழ்கின்றவர்களின் பேரை பாடி ஈடேறாது தவிப்பர் போல நானும் கெட்டுவிடலாமோ அப்படின்னு முதல் பகுதியில் வேண்டார். ரெண்டாவது பகுதியில சூழ் வாழாதே மாறாதே வாழ் சூழ் வானோர்கட்கு அருள்கூறும் தோலா வேலா வீர ஆரூர் வாழ் சோதி பாகத் உமையூடே சேர்வாய் நிதி வானோர் வீரா சேரார் ஊரை சுடுவார்த்தம் சேயே வேளை பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. சூரன் வாழாத வண்ணம் மாறாதே வாழ் சூழ் தங்களது சுகநிலை மாறாமல் உள்ள வாழ்வைச் சூடும் ஆய்ந்து தேடும் அவர் தேவர்களுக்கு அருள் நிரம்ப பாலித்த தோல்வியே அறியாத வேலாயுத பெருமாளே. மேம்பட்டு விளங்கும் திருவாரூர் வாழ்கின்ற ஜோதி சிவன் அவரது ஒரு பாகத்தில் உள்ள உமை இவர்கள் ஊடே அதாவது மத்தியிலே சேர்வாய், அதாவது சோமாஸ்கந்த மூர்த்தி உருவில் விளங்குவாய். நீதி பெருமானே தேவர்களுக்கு வீரனே சேரார் பகைவருடைய ஊரை திரிபுராதிகளின் ஊரை சுட்டவராகிய சிவபெருமானுடைய குழந்தையே வேளே பூவே பொலிவு உள்ளவனே தலைவனே தேவனே தேவ பெருமாளே ஈடேறாரில் கெடலாமோங்கிறார். இப்ப இந்த பாடலை முதல்ல கூர்வாய் பவளக்கூர்வாய் செங்கால் நாராயண்பார் சத்தியமூர்த்தி புலவர். அதே கருத்து தான். அடுத்தது மாதா மாறானாள், மாதா கேளீர் வாடை காமம் கொண்டோருக்கு பகை, இது பல திருப்பூர்ல படிச்சிருக்கோம். அடுத்தது தோலா வேளா, முருகப்பெருமான் தோல்வியை அறியாதவன், நினைத்ததை முடிப்பவன், மாறா வென்றி செய்யோன்பர் புறநானூர்ல. முருகத்தீயே முன்னியது முடித்தல் என்பர் புறநானூர்ல. அதே கருத்து. அடுத்தது ஈற்றடி, ஈற்றடி முந்தியடி, நீதி வானோர் வீரா, அதாவது நீதி நின்னையெல்லாம் நெறியாது நிறந்தறிய என்பார் சம்பந்தர். அடுத்தது இந்த ஈற்றடி பல பாடல்கள் வரக்கூடிய ஈற்றடி, செய்ய வேலை பூவை கூவை தேவ தேவ பெருமாள். இப்படி எவ்வளவு அற்புதங்களை வச்சிருக்காரு. அகத் இந்த பாடல் வந்து அகத்துறையில தலைவனை பிரிந்து வாடும் தலைவியின் நிலையிலிருந்து நாரையை விழித்து பாடுவதாக குருநாதர் அமைச்சிருக்கார். முதல்ல மாதா மாறானாள், பெண் ஒருத்தி ஒரு நாள் திருவாரூர் பெருமானுடைய பேரை கேட்கிறா. அவனது பேரை கேட்ட அளவுல அவன் மீது மாறா அவளை அறியாம ஒரு காதல் ஈடுபாடு. அந்த பேருக்குரியவன் எப்படி இருப்பான்? இதை அறிய அவளுடைய உள்ளம் விளைகிறது விளைகிறது. தன் தோழியிடம் இது பற்றி கேட்கிறா. அவன் கண்ணை கவரும் கட்டழகன், அவனது வடிவலை சொற்கள் வடி சொல்ல முடியுமோ? அடடா என்ன அழகு, பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொழிந்திலங்கும் தோழி சொல்றான். முதல்ல அவனுடைய பேரை தெரிந்து கொண்ட தலைவி இப்ப அவனுடைய வண்ணத்தை கேட்டிருந்தா. அவளது உள்ளத்துல வேட்கை கிளர்ந்து எழுகிறது. நித்த மணாளன் நிரம்ப அழகியன் என்றெல்லாம் சொல்றியே, அந்த செம்பவள மேனின் எங்கே இருக்கிறான்னு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்கிறா. அவன் இருக்குமிடம் திருவாரூர்னு சொல்றா தோழி. இப்படி பெயர் வண்ணம் ஊர் இவற்றை கேட்டிருந்தவோடு அந்த தலைவன் மீது அவள் தீராத காதல் கொண்டு மயலாயிட்டா. எப்போதும் அவனை பற்றிய நினைவுதான். காதலால் அவள் பிச்சையாவே ஆயிட்டா. பெற்று வளர்த்த அம்மா அப்பா எல்லாரையும் தன் மனதிலிருந்து அவ உதறி தள்ளிட்டா. உலகத்தோர் வகுத்து வைத்த ஆச்சாரியத்தையும் கடற்க துணிஞ்சிட்டா. அதாவது தலைவனை தேடி அவன் இருப்பிடத்திற்கு தனியே செல்ல துணிவு கொண்டான். உணவை மறந்தா, உறக்கத்தை மறந்தா, தன்னையே மறந்தா, தன்வசம் அடைந்து தலைவன் வழிபட்டுட்டா, தலைவனுடைய வழிபட்டு விட்டா. இனி இந்த கருத்தை அருளியலோடு பொருத்தி நம்ம பார்க்கணும். தலையாய அன்புடைய தலைவியின் நிலையில உள்ளவர் சத்தினிபாதம் வைக்கப்பெற்ற உத்தமர். அவள் முதல்ல தலைவனுடைய பெயரை கேட்டா அப்படிங்கிறது ஞானாசிரியரிடம் உபதேசத்தை கேட்டு இதனுடைய இயல்பை பொதுவாக உணர்ந்த நிலையை குறிக்கிறது. இது கேட்டு அந்த பெண் அடுத்து தன்னுடைய வண்ணத்தை கேட்டிருந்தா அப்படிங்கிறது பின்னர் இதனுடைய இயல்பை ஆராய்ந்து உணர்ந்த நிலையை குறிப்பு. இது சிந்தித்தல் நிலை. உலகில் ஒரு பெண் ஒரு இளைஞனை சந்தித்து பழக நேரும்போது முதல்ல பொதுவாக நட்பு ஏற்படும். அந்த அளவு நிற்காம அந்த பெண் அந்த இளைஞனை பற்றி அடிக்கடி நினைக்கிறா அப்படின்னா அந்த நட்பு காதலாக மலர்றதுன்னு பொருள். அதற்கு மேல் அவள் தான் சந்தித்த இளைஞனுடைய இருப்பிடம் அவன் சூழ்நிலை முதலியவற்றை அறிந்து அப்ப அங்கே போய் அங்கே போய் இருக்க மிகுந்த ஆர்வம் காட்டுறான்னா அவள் காதலை உறுதி கொண்டுட்டான்னு பொருள். அப்படியே தலைவி தன்னுடைய திருவாரூர் பற்றி கேட்டிருந்தாள் என்பது அவன் மீது கொண்ட காதலின் உறுதிப்பாட்டை புலப்படுத்து. இது ஞானாசிரியரிடம் கேட்டு அதை பலகாலம் சிந்தித்த பின்னர் தெளி உணர்வு பெற்ற நிலை. இது தெளிதல் நிலை. அந்த பெண் அவனுக்கே பிச்சியானா அப்படின்னா தெளி உணர்வின் பயனாக இறைவனிடத்தில் அழுந்து நிற்பதாகிய நிலையை பெற்ற ஒரு ஒரு த ஒரு நிலையை குறிக்கிறது. இது நிட்டை கூடுதல் நிலை.
இதை அப்படி புரிஞ்சுக்கணும். ஞான நிலையில் அன்னையாக இருப்பது திரோதான சக்தி, அத்தனாக இருப்பவன் அச்சக்திக்குரிய தடத்த சிவன். திரோதான சக்தியை தாயாக நின்று பாசமாம் பற்றினை அறுத்து உயிரை படிமுறையில் வளர்த்து வருது. சக்தினி பாதம் அப்படிங்கிற பரிபக்குவ நிலையில் திரோதான சக்தி நீங்கிரும். தடத்த சிவன் நிலையும் அப்படிதான். இதுவே ஞான நிலையில் அன்னையும் அத்தனையும் நீத்தல்லை. இதைத்தான் இந்த பாட்டு சொல்றார். கோடே கேள், கோள்னா புறங்குறுதல், கேள்னா கேளு, சுற்றத்தார். உயிருக்கு உலகியல் நிலையில் சுற்றமாக அமைந்திருந்தவை திரு தத்துவங்கள். தத்துவ நீக்கம் என்பது சுற்றத்தாரை விட்டு ஆண்ட நிலை. உலகின் நிலையில் உள்ளவர்கள் அந்த நிலையினின்றும் நீங்கி அருளியலை தலைப்பட்ட நிலையை தங்களுடைய நிலையிலிருந்து மாறுபட உணர்ந்து புறம் பேசுவது இயல்பு. இளவாடை ஈர்வாள் போலே மேலே வீசா தீயின் ஏறா ஏறிட்டு. இளவாடைனா குளிர்ந்த தென்றல் காற்று. இளம் தென்றல் காற்று காமுகருக்கு வேதனை தரும். ஏ தென்றல் மாருதமே, நீ பிறந்தது எங்கள் சிவபெருமானுடைய சந்தனக்காடுகளுடைய பொதியமலை. நீ சதா பழகுது தெய்வ நீராகிய காவிரி பாயும் தமிழ்நாடு. உயர்ந்த இடத்துல பிறந்தும் குளிர்ந்த நாட்டில் பழகியும் எப்படி இந்த கொடுமையை நீ பெற்றிருக்கிறாய்னு காதல் நோய் கொண்ட சுந்தரர் பாடுறார் பெரிய புராணத்துல. பிறந்தது எங்கள் பிரான் மலையத்திடை, சிறந்து அணைந்தது தெய்வ நீர் நாட்டில், புறம்பனை தடம் பொங்கு அழல் வீசிட மரம் என்றது எங்கோ தமிழ் மாருதம் அப்படின்னு பெரிய புராணம் சொல்றார். ஈயா வாழ்வோர் பேரே பாடா ஈர் ஈடு ஏறாரில் கெடலாம். தர்மம் சர அப்படின்னு வேதத்தின் தொடக்கத்திலையும் அறம் செய்ய விரும்பும் ஆத்திச்சூடியின் தொடக்கத்திலையும் தர்மமானது வற்புறுத்தி உபதேசிக்கப்பட்டது. உயிருக்கு உறுதுணையாக என்றும் நின்றுவது அறம்தான். பொன்றுங்கால் பொன்றா துணை என்பார் வள்ளுவர். வறியோருக்கு வழங்குவது மிகவும் சிறந்த புண்ணியம். வறியோர் வயிற்றில் இருந்த ஒரு அரிசி மறுபிறப்பில் ஒரு பொற்காசா வந்து உதவும். அற்றார் அடிபசி தீர்த்தல் அகுது ஒருவன் பெற்றான் பொருள் வைப்பு ஒழியும்பார் வள்ளுவர். எப்போதும் தர்ம சிந்தனையோடு இருக்கணும். இயல்பு உள்ளவர்கள் நிரம்பவும் அறம் செய்யணும். கோச்செங்கட் சோழன், சுந்தரமார பாண்டியன், சேரமான் பெருமானார், முதல் மன்னர்கள்லாம் இன்னைக்கு இல்லை. அவர் இருந்த அரண்மனை, அவர் இருந்த ஆபரணங்கள் ஒன்றும் கூட இல்லை. ஆனால் அவர் செய்த அறச்சீலாய் திருக்குறள் இன்னைக்கு நின்று நிலவுகின்றன. அழியாமல் இருப்பது அறம் ஒன்றுதான். அதனால இறைவனுக்கு அரவன்னே ஒரு நாமம் உண்டு. காரைக்கால் மாதிரி இறைவனை அறவான் தான் விழிக்கிறான். அறவாடி அந்தணன் அப்படிங்கிறார் வள்ளுவர். அறக்கடலாகி ஆண்டவனை அடைவதற்கு வழி அறம்தான். இயல்பு இல்லாதவர்கள் ஒல்லும் வகையில் இம்மி அளவான அறம் செய்யணும். பிறக்கும் பொழுது கொண்டு வந்ததில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் பொழுது ஓடு போவதில்லை. இடைநடுவில் குறிக்கும் இச்செல்வம் சிவன் தந்தது என்று கொடுக்க அறியாது இறக்கும் குலாமருக்கு என் சொல்வேன் கட்சி ஏமனேம்பர். என்ன? அதனால குமரேசத்தோர் பாட்டு, பதர் ஆகிலும் கன கன விபூதி விளைவிக்கும், பழமை பேரு சுவராகிலும் பலருக்கும் மறைவாகும், மாடு உறிஞ்சிடும், மலம் பன்றிகளுக்கு உபயோகமாம், கதமிகு கடா என் கடா எண்ணில் உழுது புவிகாக்கும், வன்கழுதையும் பொதி சுமக்கும், கல் எண்ணில் தேவர்களும் ஆலயமும் ஆம், பெரும் காண்புற்று அரவணை அரவமனையாம், இதம் இலா சவம் ஆகிலும் சிலருக்கு உதவி செய்யும், இழிவுறு குரங்காயினும் இறக்க பிடித்தவர்க்கு உதவினை செய்யும், வாருகோல் ஏற்ற மாளிகை விளக்கும், மதமது மிகும் பரம லோபரால் உபகாரம் மற்றொருவருக்கும் உண்டோ மயிலேறி விளையாடுகோனே, புல் வயல் நீடு மலைமேவு குமரேசன் என்பார்.
அதாவது மிக மிக குறைந்த அளவிலாவது ஒவ்வொருவரும் வறியாருக்கு உதவணும். உதவருக்கு ஆற்றல் இல்லைன்னா உதவ வேணும்னு நினைப்பாது இருக்கணும். அந்த நினைவும் பனை பனை அளவு இல்லாட்டியும் பரவாயில்ல, திணை அளவாக இருக்கணும். அதனாலதான் பகிர நினைவு ஒரு திணை அளவிலும் இழினார் அடிகளார். திணைத்துணை நன்று செய்தும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார் என்பர் வள்ளுவர். வையில் கதிர்வடிவேலவனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யில் பிளவளவேனும் பகிர்மன்கள் அடிகளார் கந்தரங்கத்தில். உங்கட்கிங்கன் வெயிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் பெருநிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடைவெளிக்கேம்பர் கந்தரங்காட்டில். எமது பொருள் எனும் மருளின்றி குன்றி பிளவளவு திணையளவு பங்கிட்டு உங்கைக்கு இடையமுது வசை தவிர இன்றைக்கு அன்றைக்கு என நாடாது இடுக கடிது எனும் உணர்வு பொன்றிற் கொண்டிட் டு என அகலும் எரிகருதி நெஞ்ச தஞ்சி பகிராதோம்பர் அமுதுவதி திருப்பூர். அதனால இத்தகைய பயனில்லாத பகடிகள் ப பதடிகள் இருக்கை தோறும் போய் தூய செந்தமிழ் இறைவனுக்கு பாடுவதற்கு உரிய தீந்தமிழை வரிதாக அந்த பதர்களை புனைந்துரையும் பொய்யுரையுமாக புகழ்ந்து பாடினாலும் அவர்கள் தன்னிடத்தில் உள்ள பொருளை இம்மி அளவாயும் தந்து உதவ மாட்டாங்க. நடந்தலைந்து காலில் புண்ணும் நெஞ்சில் புண்ணுமே மிகும். அதனால என்றும் அழியாத திருவருட் செல்வத்தை வாரி வாரி வழங்கும் எம்பெருமானை பாடி உயின் திறன் அடியாது அழியாது கெடுவதைத்தான் அடிகளார் பல பாடல் சொல்றார். இது பரிதாபம் மதியின்மைங்கிறார். வஞ்சக லோப மூடர் தம்பொருள் ஊர்கள் தேடி மஞ்சரி கோவை தூது பலபாவின் பண்புகள் பாரிகாரி என்று இசைவாது கூறி வந்தியர் போல வீணில் அழியாதுங்கிறார் வள்ளுவர் திருப்பூர் அடிகளார் திருப்பூர். எனவே வறியவர்க்கு ஒன்றும் ஈயாமல் வாழ்கின்றவன் போலை பாடி வாழ்வு பெறாமல் கெடுகின்றவனைப் போல அடியேனும் கெட்டு போவதில் தகுமோன்னு அடிகளார் இறங்குகிறார். நீதி நீதி வடிவான இறைவன் திருஞான சம்பந்த பெருமான் இறைவனை நீதியினே வெடித்து பாடார். நீதி நின்னை அல்லால் நெறியாதும் நினைந்தறியேன், ஓதி நான்மறைகள் மறையோந்தலை ஒன்றினும் சேதி சேதமில்லா திருவான்மியூர் உரையும் ஆதி உன்னையல்லால் அடையாது எனது ஆதரவேங்கிறார். அடுத்தது சேரார் ஊரை சுடுவார் தம் செய்ய தன்னோர் தன்னோடு மாறுபட்டார் முப்பரங்கடியும் எரித்த சிவபரம்பொருளின் குழந்தையேங்கிறார் அடிகளார். வேளை வேள்னா விரும்பப்படுவோர், உலகத்தவரால் விரும்பப்படுவன் மன்மதன், அவன் கருநிறம் பொருந்திய திருமாலின் மகன், எனவே கருவேள். எம்பெருமான் முருகன் அருள்நாட்ட முறையா அடியவர்களால் பெரிதும் விரும்பப்படும் இவன் செவ்வேள். பூவே பூனா பொலிவு. வீறு ஆரூர் வாழ் சோதி பாகத்து உமையுடைய செல்வார். வீரனா பெருமை, பெருமை பெற்று விளங்கும் திருவாரூர் திருக்கோயில் கொண்டு விளங்கும் அருட்பெரும் ஜோதியை சிவபரம்பொருள் இடப்பாகத்தில் விளங்கும் உமையம்மையின் இடையில் விளங்கு வாங்கினார். திருவாரூர்ல சோமஸ்கந்த மூர்த்தியாய் விளங்கும் பெருமானை அடிகளார் போன்றார். இந்த தலத்தை பற்றி குறிப்பிட நம்ம நேத்தே அதாவது நேத்த பாடல் பார்க்கும்போது, அதாவது திருவாரூர் முதல் பாடல் கூசாதே பார் பார்க்கும்போதே பார்த்துட்டோம். இந்த தலத்து பெருமானை விழித்து என்ன கேட்கிறார் அப்படின்னா, எல்லாம் அல்ல திருவாரூர் உரை கந்தவேளே முருகவேளே வற்றாத நிதியாகி அருட்பெரு அருட்பெரும் செல்வத்தை வாரி அருளும் உன்னை பாடி இடேற அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிடும் திருவாரூர் அமர் பெருமான் திருவிடும் சமர்ப்பித்து அவனோடு பாத்திரமாவும் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகர. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சொல்லப்படும் குருநாதர் அருணா பெருமான் திருடைய சம்சம் முருகாஜன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.